ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். கர்த்தர் இந்த நாட்களிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை இந்த சத்தியவசனம் நிகழ்ச்சிக்கூடாக வழி நடத்துகிறார் என்று நான் அறிந்திருக்கிறேன். உங்களிலே பலர் எங்களை தொடர்பு கொள்கிறீங்க, சந்தோஷம். தொடர்ந்து உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை தொடர்ந்து இந்த அறிமுகப்படுத்துவதனாலே உங்களை பயன்படுத்தட்டும். இந்த நாள்லையும் எரேமியா என்ற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் கர்த்தர் பேசின சில வார்த்தைகளை இந்த காலையிலே நான் தியானிக்க விரும்புகிறேன். அது என்னென்னா, இந்த பகுதிகளை வாசிக்கிற பொழுது கடவுள் மனிதர்களை பார்த்து சொல்லுகிறார், நான் என்னப்பா உங்களுக்கு பண்ணினேன், என்ன தப்பு செய்தேன், என்னை விட்டு நீங்கள் தூர விலகி போயிட்டீங்களே என்று சொல்லி அந்த எரேமியாக்குள்ளாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளை நாங்கள் கண்டோம். இந்த பகுதி எப்படிப்பட்டது என்றால், அந்த நாட்களிலே மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே கடவுளோடு இருக்கிற அந்த பரிசுத்தமான வாழ்க்கையை விட்டு விலகி போய்விட்டார்கள். அவர்கள் தூர போய்விட்டார்கள். அதை ஆண்டவர் அந்த இடத்திலே வெளிப்படுத்தி அவர்களை திரும்பவும் தன்னிடத்திலே வருவதற்கான அழைப்பை கொடுக்கிறதை நாங்கள் இந்த ரெண்டாவது அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். என்னோடு சேர்ந்து நீங்களுடைய கைகளிலே இந்த bible வேதாகமம் இருக்குமாக இருந்தால் ரெண்டாவது அதிகாரத்திலே நாலு தொடக்கம் இருக்கிற வசனங்களை வாசித்து பார்க்க உங்களை அன்போடு கேட்கிறேன். இங்கே பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வேண்டியவர்கள் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை இழந்து போனார்கள். அது பரிதாபமானது. சமயத்தில் வந்து நாங்கள் கூட வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழறதுக்கு எங்களை அர்ப்பணித்திருப்போம். ஆனால் அதை இழந்து போய் நாங்கள் வேறு வேறு விஷயங்களே இருந்திருப்போம். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, நீங்கள் கூட வாழ்கிறதுக்காக நீங்கள் அர்ப்பணித்திருக்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற வாழ்க்கையிலே உங்களுக்கு திருப்தி இல்லை. ஐயா, நான் இந்த வாழ்க்கையை யோசிக்கவே இல்லையே என்று நீங்கள் யோசித்திருக்கக்கூடும். இது கடவுளுக்கு விருப்பமானது இல்லை என்று நீங்கள் சொல்லக்கூடும். இங்கே இந்த வேதாகமம் எங்களுக்கு தெளிவாகவே சொல்லுகிறது, கடவுளுக்குரிய வாழ்க்கை இல்லை. நான் அடிக்கடி திரும்பி பார்க்குற ஒரு மனுஷர் ஒருவர் இருக்கிறார். அவர் ஏசாயா ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, அந்த மனிதரும் அவர் வாழ வேண்டிய வழிகளிலே அவர் வாழாமல் அவர் சுற்றி இருக்கிறவர்களுடைய எண்ணங்களிலே வாழ்ந்து பழக்கப்பட்டு போயிருக்கிறார். அதனாலே இந்த ஏசாயா என்பவர் கடவுளுடைய சன்னிதானத்தில் வருகின்ற பொழுது அவர் சொல்றார், நான் அசிங்கமுள்ள அசுத்தமுள்ள மனிதர்கள் மத்தியிலே வாழுகிறேன், ஆகவே நான் நான் தப்பு செய்த ஒரு மனுஷனாக இருக்கிறேன் என்று அவர் சொன்னார். நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன். ஏன்? சுற்றி இருக்கிறவங்களுடைய அப்படி தான் இருக்காங்க. நான் அவர்களுக்கு என்னை நான் விட்டு போட்டு விட்டேன். அவர்களோடு அவருடைய உறவு எனக்குள்ளே நிறைய வந்ததுனாலே அது எனக்கு அந்த சாயல் வந்து விட்டது. ஸோ இந்த இந்த புஸ்தகத்தை வாசிக்கிற பொழுது எங்களுக்கு தெரிந்திருக்கிற பகுதி இதுதான். நான் இரிக்குங்கிறவர் எழுதின ஒரு புஸ்தகத்தை நான் வாசித்திருக்கிறேன். அந்த புத்தகம் I am okay you are okay என்ற ஒரு புஸ்தகம் ஒன்று. அந்த புத்தகத்தை வாசிக்கிற பொழுது நானும் சரியாக இருக்கிறேன், நீங்களும் சரியாக இருக்கிறீர்கள் என்ற புஸ்தகம். ஆனால் நான் சரியாக இருக்கிறேன், நீங்கள் சரியில்லை என்று சொல்கிறது இந்த வாசனம்.
இந்த வசனத்திலே அது அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறது. இந்த தருணத்தை பார்க்கிற பொழுது ஏன் இந்த மக்கள் கடவுள் எண்ணத்தின்படி வாழாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால், ரெண்டு விஷயங்கள் அவங்களுக்குள்ளே நடந்திருக்கக்கூடும், நடந்திருக்கிறது என்பதை நான் இந்த பகுதியை வாசிக்கிற பொழுது புரிந்து கொண்டேன். ஒன்று, அவர்கள் கடவுள் கொடுத்த மகிமையை அவர்கள் மாற்றினார்கள், அவர்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டார்கள் என்று தான் இதிலே போடப்பட்டிருக்கிறது. என்ன தவறான விதத்திலே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே கடவுள் கொடுத்த அந்த கிருபை மகிமையை, அந்த உண்மையை அவர்கள் விற்று போட்டார்கள். கடவுளுடைய சத்தியத்துக்கேற்ற வாழ்க்கையை வாழவே இல்லை. உலகத்துக்கு ஒப்பானவர்களுடைய வாழ்க்கை முறையை அவர்கள் பின்பற்ற ஆரம்பிக்கிறார்கள். அதனாலே கடவுளுடைய மகிமை என்பது இந்த மனுஷருடைய மத்தியிலே வெளிப்பட முடியாமல் போயிற்று. ஏன் அவர்கள் அப்படிப்பட்ட துறைகளில் இருக்கிறார்கள்? ஒருவேளை இன்றைக்கும் சில துறைகளிலே இருக்கிறவர்கள் மக்கள் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து மக்களுக்கு பொய் சொல்லாமல் நாங்கள் வியாபாரம் பண்ண முடியாது என்று ஒரு சில பேர் சொல்லக்கூடும். எல்லாரும் அப்படி இல்லாட்டிலும் யாரோ ஒரு கொஞ்சம் பேர் சொல்லக்கூடும். எனக்கு அப்படிப்பட்ட நண்பர்கள் சொல்லித்தான் இருக்கிறாங்க, எங்களால் பொய் சொல்லாமல் நாங்கள் ஒரு வியாபாரத்தையே நடத்த முடியாமல் இருக்கிறது என்று. அந்த நேரத்தில் நான் அவங்களிடத்தில் கேட்டிருக்கிறேன், ஏ ஏன் எப்படி உங்களுக்கு அது தெரியும்? அவர்கள் சில உதாரணங்களை சொல்லியிருக்காங்க, ஆனால் அது சரியான உதாரணம் கிடையாது. அதே நேரத்தில் இந்த உலகத்தில் இன்றைக்கு நிறைய இடங்களிலே பாலியல் ரீதியான மோசமான மாற்றீடுகள் இருக்கிறது. கடவுள் கொடுத்திருக்கிற அந்த வாழ்க்கை முறையை நிறைய பேர் தவறான வாழ்க்கை முறைக்குள்ளே கொடுத்திருக்கிறதை நான் கண்டிருக்கிறேன். அதனுடைய விளைவு இன்றைக்கு நிறைய மோசமான செய்திகளை நாங்கள் கேள்விப்படுகிறோம். இந்த மோசமான மாற்றங்களினாலே வந்திருக்கிற விளைவு என்ன? ரோமர் முதலாவது அதிகாரத்தை நான் வாசிக்கிற பொழுது அதிலே இருபத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் அவர்கள் அப்படி மாற்றியதினாலே அவர்களை சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லையாம் கடவுளை குறித்து. இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே முதலாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். ரெண்டாவது இந்த இருபத்தி ஓராவது வசனத்திலே வாசிக்கிற பொழுது அவர்களுடைய இருதயம் முட்டாள்தனமாக இருக்கிறது, அது ஒரு ஃபூலிஷ் ஹார்ட் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே அவர்கள் உண்மையை பொய்க்கு தாரை வார்த்து போட்டார்கள். பொய் மேலே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்ப ஆரம்பித்தார்கள். இருபத்தி ஆறு தொடக்கம் இருபத்தி ஏழு வசனங்களில் அவர்களுடைய வழிபாடுகள் கூட தவறான வழிபாடுகளாக இருந்தது. மாயை வேஷத்தனமான வழிபாடுகளாக அது மாறி போயிற்று. அதே நேரத்திலே அவர்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் கூட தவறாக போயிற்று. அது மதிப்பை இழந்து போன எண்ணங்களாக இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள் இருந்தது. அதே நேரத்திலே அவருடைய சிந்தனைகள் கரைப்பட்டு போன சிந்தனைகளாக இருந்தது இருபத்தி எட்டாவது வசனத்திலே. அதே நேரத்தில் இருபத்தொன்பது தொடக்கம் முப்பத்தொரு வசனங்களிலே இவர்கள் மாற்றினதினாலே, கடவுள் கொடுத்த அந்த மகிமையை மாற்றினதினாலே இந்த மக்கள் நீதியற்ற தன்மைகளுக்குள்ளே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். எல்லாம் நீதியற்ற முறைகளிலே அது போயிற்று. அதே நேரத்தில் இந்த நபர்களுடைய முடிவு கடவுளுடைய பார்வையிலே ஒரு மோசமான பரிதாபமான ஒரு நியா நீதியை தீர்க்கக்கூடிய ஒரு பக்கத்திலே அது கொண்டு போய் விழுத்திட்டான்.
ஏன்? இவர்கள் தங்கள் கடவுள் கொடுத்த அந்த மகிமையை மாற்றி போட்டதினாலே. ரெண்டாவது, இந்த எரேமியா சொல்கிற ரெண்டாவது ஒரு விஷயம் நடந்தது. இந்த மக்கள் ஒன்று தங்களுடைய கடவுள் கொடுத்திருக்கிற அந்த கிருபையை இவர்கள் மாற்றி போட்டார்கள், எக்ஸ்சேஞ்ச் பண்ணி விட்டார்கள். ரெண்டாவது, இந்த மக்கள் ட்ரிஃப்டாக போனார்கள், வழி விலகி போனார்கள் என்று சொல்லப்படுகிறது. எது இந்த வழி விலகுதல் என்றது? அல்லது போனால் இந்த ஆங்கில வார்த்தையான இந்த ட்ரிஃப்ட் என்கிறது எப்படிப்பட்டது என்றால், கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை கடவுளுடைய பகுதியிலிருந்து அல்லது போனால் ஒரு இலக்கிலிருந்து எங்களை வழி விலகி கொண்டு போய்விடும். ஒருவேளை எங்களுக்கு நாங்கள் வாழுகிற வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை தள்ளி விட்டு விடுமாம். அப்படி வந்தால் என்ன நடக்கும்? அது மோசமானது. ஒருவேளை இன்றைக்கு ஒருவேளை கடவுளுடைய பிள்ளைகளாக இருந்தவர்கள், பின்மாற்றம் அடைந்தவர்கள், அப்படி யாராவது இதை பார்த்து கொண்டிருந்தால் உங்களை நான் பார்த்து கொள்ள கேட்கக்கூடும். உங்களுடைய ஜெப வாழ்க்கை சீர்குலைந்து போய்விட்டதா? உங்களாலே நாளாந்தம் நீங்கள் ஜெபிக்க முடியாமல் இருக்கிறீர்களா? அல்லது போனால் ஆவிக்குரிய விஷயங்களை பற்றி அக்கறையற்றவர்களாக இருக்கிறீங்களா? வேதாகமத்தை நீங்கள் தினமும் நீங்கள் வாசிக்காமல் இருக்கிறீர்களா? அல்லது போனால் உங்களுடைய அந்த கடவுளை குறித்த அந்த இலக்கு தவறி உங்களை குறித்து மட்டும் வைத்து கொண்டிருக்கிறீர்களா? அதே நேரத்திலே ஆவிக்குரிய ஒழுக்கங்களை நீங்கள் பின்பற்றாமல் கவலையினத்தோடே உலகத்தோடே வாழுகின்றீர்களா? அப்படி என்று சொன்னால் உங்களுக்கும் நீங்களும் இந்த விதத்திலே வழி விலகி போயிட்டீர்கள் என்பதுதான் உண்மையானது. ஆனால் இந்த பகுதியை வாசிக்கிற பொழுது ஆண்டவர் சொல்கிறார், எரேமியாக்குள்ளாலே என்னிடத்திலே திரும்பி வாருங்கள், என்னிடத்திலே திரும்பி வாருங்கள் என்று சொல்கிறார். அந்த அக்கறையுடைய அந்த பார்வைக்குள்ளாக எங்களை ஒப்பு கொடுப்போம். இந்த நாளிலேயும் அந்த ஆண்டவர் எங்களை அன்போடு வழி நடத்த விரும்புகிறார். நாங்கள் மாற்றிவிட்டோமா? வழி விலகி போனோமா? கடவுள் எங்களை மாற்ற விரும்புகிறார்.